கால புருஷ சக்கரத்துல எட்டாவது ராசியாக வளம் வரக்கூடிய விருச்சிக ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்குங்க விருச்சிக ராசிக்கு அதிபதி யாரு பூமிக்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இவரை பொறுத்த வரைக்கும் நிலத்திற்கும் ஆற்றலுக்கும் திறமைக்கும் சொந்தக்காரர் இவரை அதிபதியாக வச்சிருக்கூடிய விருச்சிக ராசிக்காரம் அதீத புத்திசாலிங்க அதீத திறமசாலிங்க உழைப்பாளிங்க உன்னதமான சிந்தனைகளுக்கு உயர்வான எண்ணங்களுக்கு சொந்தக்காரர்கள் இதெல்லாம் இருந்தா ஒருத்தர் ரொம்ப நல்லா இருக்கு வாழ்க்கையில இதெல்லாம் இருக்கிறதுனாலதான் விருச்சிக ராசி இன்னைக்கும் வந்து நிறைய வீண் வரையங்களை பண்ணிக்கிட்டு இருக்கு நிறைய இழந்திருக்கு நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்கு இத கேட்கிற ராசி என்ன நினைக்கும்னா ஆமாசாமி உண்மை உண்மைன்னு மனசுக்குள்ள குமுறல் இருக்கும் விருச்சகத்துக்கு இன்னொரு பெரிய மைனஸ் என்னன்னா யாராச்சும் நமக்கு ஆதரவா பேச மாட்டாங்களா யாராச்சும் நீ வந்து இருப்பா அப்படின்னு சொல்ல மாட்டாங்களா இந்த எதிர்பார்ப்போடையே ஒரு இயக்கத்தோடைய வாழ்க்கை அப்படின்னு நகர்ந்துகிட்டு இருக்கு அந்த இயக்கத்தை தீர்க்கிற மாதிரி யாராவது ஒருத்தங்க சொல்லிட்டா போதும் முழுசா நம்பி எல்லாத்தையும் கொடுத்தர்றது நீ பெரிய அழப்பான்னு சொல்லிட்டா போதும் ஆனா விருச்சிகம் எங்க வந்துட்டு வீழ்ச்சி அடையுதுன்னா பொய்யான புகழுக்கும் இந்த பொய்யான மக்கள் வந்து விருச்சிகத்தை வந்து கொஞ்சம் தூக்கலா பேசிடுவாங்க ஆனா நீங்களாம் அப்படி சார் நீங்களாம் இப்படிம்மா அப்படின்ற மாதிரி இதற்கு மயங்கிடுறோம் ஆதி முதல் அந்த வரைக்கும் எல்லாத்தையும் கொடுத்துட்றோம் ஆதி முதல் அந்த வரைக்கும் எல்லாத்தையும் சொல்லிடுறோம் ஒரு வீழ்ச்சி ஆகறது காரணமே இங்கே தான் நிற்கும் நிலப்பரம்லாம் நிறைய சம்பாதிச்சிருப்பாங்க ஆனால் எது இவங்க அனுபவிச்சிருக்க முடியாது நிலப்பலாம் நம்ம முதலோட சொத்துக்கள் நிறைய இருக்கும் ஆனால் கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சிருப்போம் ஒரு வெறுக்கு வெறுக்குன்னு பேசும் மனசுல ஒன்றும் இருக்காது திட்டங்கள் கிடையாது சரியான செயல்பாடு கிடையாது மாடு மாதிரி உழைக்கிறது எல்லாத்துக்கும் மேல ஒரு விஷயத்த இன்னும் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாருக்கும் உண்மையா இருக்கிறது எல்லாருக்கிட்டையும் வெளிப்படியா இருக்கிறது எதிர்கிட்டயே போயிட்டு திட்டத்தை சொல்றது எப்படிங்க திருங்கையிலயே சாவி கொடுத்துருந்தா இருந்தாப்ப திருடிட்டு போன்னு சொல்ற மாதிரி உங்களுடைய திட்டங்களை உங்களுடைய நல்லது கிட்டத்த எல்லாத்தையும் எதிரின் கிட்ட போய் சொல்லி வச்சிருக்கீங்க இதனாலதான் வீழ்ச்சி விருச்சிக ராசிக்கு இந்த சூழ்ச்சி தெரியலையோ இந்த கலியுகத்துல வாழ தெரியலையோ விருச்சிகம் இப்ப தான் ஆமாம்மா அப்படிதான் இருக்கோம் நாங்க என்ன பண்றது இப்படி வெகுளித்தனமா இருக்கிறது தான் ஒரு வீழ்ச்சிக்கு காரணமாவே இருக்கு அதை உணர்ந்துட்டீங்களா இப்ப உணர முடியுதா உங்களுக்கு இந்த பதிவு கட்டாயம் உங்களுக்கு ஒரு உணர்ச்சி கொடுக்கும் எப்படின்னா இனியும் நம்ம வந்து எல்லாரையும் நம்ப கூடாது நமக்குன்னு ஒரு பாதையை அமைச்சுக்கணும் அதுல பயணம் பண்ணணும் குறிப்பா நம்ம என்ன பண்றோம் ஏது பண்றதுன்னு அடுத்தது தெரியாம பாத்துக்கணும் நம்ம பாக்கெட்ல பத்து பைசா இருந்தாலும் அது இல்லைன்னு சொல்லி பழகணும் இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டா வெறிச்சிக்கோடிய வளர்ச்சிங்கிறது விறுவிறுன்னு இருக்கும் இல்லைன்னா என்னதான் முட்டினாலையும் மோதனாலையும் ஒரு அடி நகர முடியாது சரிங்களா இதற்கெல்லாம் வழி கொடுக்குற மாதிரி உங்களுக்கு ஒரு வாய்ப்பை அடுத்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்களுக்கு சனீஸ்வர பகவான் கொடுக்க போறார் இதை பயன்படுத்தக்கூடிய வகையில தான் வாழ்க்கை நிலை மாற்றம் அடைகிறதும் இல்லை மாறாம வலையபடி வீழ்ச்சியிலே இருக்கிறதும் இது உங்க கையில தான் இருக்கு புரியுதுங்களா இப்போ தலைப்பு பார்த்துருப்பீங்க நீங்க நல்லாவே இருக்க கூடாதுன்னு ஒரு சில உறவுகள் நினைச்சுக்கிட்டு இருக்கு அதுக்கு தகுந்த மாதிரிதான் இத்தனை நாள் நமக்கு கஷ்டங்களும் வந்துட்டு இருந்துச்சு ஆனா இனி அவங்க நினைக்கிறத நடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்களோ இல்லையோ சனீஸ்வர பகவான் நினைச்சிட்டாரு விருச்சிக ராசிக்காரங்கள உங்களை காப்பாற்றணும்னு சனீஸ்வர பகவான் முடிவு பண்ணிட்டாரு இவருடைய வக்ரகதி காலத்துல உங்களுக்கு ஒரு நூத்தி முப்பத்தி எட்டு நாற்குள்ள வாய்ப்பா கொடுக்கிறார் இதுல ஒட்டு மொத்தமா உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கொடுக்காம மத்த கிரகனுடைய பாதிப்புல இருந்து உங்களுக்கு பாதுகாப்பா கொடுக்குறாரு தம்பி நூத்தி முப்பது நீ என்ன வேணா பண்ணிக்கும் யாரும் உன்னை தொட முடியாது பாருங்கப்பா நான் வெறிச்சுக்கு ராசிக்கு வாய்ப்பை கொடுத்துருக்கேன் எவனாச்சும் தொட்டீங்க நீங்க கெட்டீங்க அப்படிங்கிற மாதிரி மத்த கிரகனுடைய பாதிப்பு எல்லாம் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு உங்களை வந்து விளையாட விட்டுருக்காரு அவர்களுடைய வாய்ப்பை அழகா பயன்படுத்திக்கிட்டு அடுத்த அடுத்த அடுத்து விளையாடிக்கிட்டு முன்னேறிக்கிட்டு வெற்றி தொடர்ந்துகிட்டே போயிட்டே இருங்க ஒட்டு மொத்தமா ராஜாதி ராஜ வாழ்க்கை மகா பொற்காலமா இந்த காலம் உங்களுக்கு இருக்க போகுது இதனால இனி உங்க வாழ்க்கையில சுப பலன்கள் கிடைக்கும் அதிர்ஷ்ட ராசிக்காரர்களாக நீங்க வளம் வர போறீங்க நிதி ரீதியா வணிக ரீதியா தொழில் ரீதியா உத்தியோக ரீதியா தனிப்பட்ட வாழ்க்கை ரீதியா ரொம்ப நல்லா இருக்க போறீங்க எல்லாத்துக்கும் மேல உங்களுடைய பயணங்கள் கூட உங்களுக்கு பணவரவு கொடுக்கும் நிதிநிலை வலுவா இருக்கும் பண வரவு பல வழிகளில் வந்து சேரும் நீங்க ரொம்ப விருப்பப்பட்டவங்க கிட்ட இருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும் ஓகேங்களா எல்லாத்துக்கும் மேல நீங்க ஒரு ஆளுங்கட்சியா இருக்கீங்க அப்படின்னா அதிகார தோரணையில வளம் வரலாம் அரசியல்வாதிகளுக்கு நீங்க எதிர்கட்சியாக இருந்தாலும் சரிங்க ஆளும் கிட்ட இருந்து ஆதரவு பேருக்கும் வருமானம் அதிகமாகும் இதனால சம்பாதிக்க முடியல ஆதரவுப்பட்ட உங்களுக்கு அரசியல் துறையில வருமானம் பார்க்க போறீங்க ஓகேங்களா நடக்கிறது எல்லாமே சாதகமான பலன்களும் இருக்க போகுது இது எல்லாத்துக்கும் மேல விருச்சிகத்திற்கு எதிரிகள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கிடையாது எவனுமே நல்லவன் கிடையாது உங்களுக்கு எல்லாருமே எதிரிகளே தெரிஞ்சவன் தெரியாதவன் எல்லாருமே உங்களுக்கு எதிரியா தான் நினைச்சிட்டு இருப்பான் வெளியில வேணா ஏதோ ஒரு சிலர் வந்துட்டு உங்ககிட்ட நல்லா பேசுற மாதிரி இருக்கும் உள்ளுக்குள்ள அவங்களுக்குமே தான் இருக்கும் ஆனா இப்போ யாராலையுமே உங்களுக்கு தீங்க செய்ய முடியாது உங்களுக்கு தீங்க நினைச்சா கூட அவங்களுக்கு பாதிப்பு தான் சனீஸ்வர பகவான் அவங்கள வச்சு செஞ்சு விட்டுருவாரு ஓகேங்களா ஒண்ணு உங்ககிட்ட ஃப்ரெண்டா இருக்கணும் இல்லையா ஆளோட சாமின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தீங்க நினைக்கிறத மறந்துட்டு உங்ககிட்ட ஓடணும் எல்லாமே உங்களுக்கு சாதகம் தான் இது உத்தியோக பணிகளை எனக்கு ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி உயிர் அதிகாரி கிட்ட தனியாத்திரி அரசாங்கத்திற்கு எதையும் ஆக வச்சுக்கோங்க உதவியில் கிடைக்கும் குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் குழந்தைய ஆரோக்கியத்துல மேம்பாடு ஏற்படும் எல்லாவத்தையும் தாண்டி தொழில் ரீதியா உத்தியோக ரீதியா வெற்றிகளை பார்ப்பீங்க வெளிவட்டத்துல மரியாதை அதிகமாகும் வியாபாரத்துல கூட்டு முயற்சிகள்ல புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் தன்னம்பிக்கை தைரியத்தோட எதையும் ஒரு கை பார்த்துக்கலான்ற மாதிரி சனீஸ்வர பகவான் உங்களுக்கு தன்னம்பிக்கை தைரியத்தை ஒரு புது தெம்பு கொடுக்குறாரு உடா தம்பி உன் வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இதோட திடீர் பண வரவு கிடைக்கும் செல்வாக்கு பெரிய பதவிகள் எல்லாம் வந்து சேரப்போகுது மூத்த உடன்பிறப்புல உங்களுக்கு உதவி செய்வாங்க இரவு நேர பயனில் மட்டும் தவிர்த்துக்கோங்க ஓகேங்களா அதே போல பொறுத்தவரைக்கும் குடும்பத்துல உங்களுக்கு கை ஓங்க போகுது கணவர்லாம் எல்லாம் அன்பவா நடந்துப்பாங்க அலுவலகம் செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு மன உளைச்சல் இருந்திருக்கும் வேலை சும்மா அதிகமா இருந்திருக்கும் அதுல இருந்து விடுபட போறீங்க வேலை பளு குறையுது உயர் பதவிகள் கிடைக்கும் தண்ணி பெண்களை பொறுத்தவரைக்கும் கல்யாண பேச்சுவார்த்தையில முன்னேற்றம் உண்டு எண்ணங்களை புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு வரணமையும் கனவு தொல்லைகள் தூக்கம் இல்லாத கஷ்டப்படுறது எல்லாமே மறியுது நீங்க எதிர்பார்த்தபடி வேலை கிடைக்கும் வேலை நடக்கும் இது மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில ஆர்வம் கூடும் உயர்கல்விகள் உங்களுக்கு பளித்தம் ஆகும் வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வரவு உயருது பழைய சரக்குகளை வித்து தருவீங்க அதே போல அடிக்கடி வேலையில வந்து லீவ் போட்ட வேலை மாத்திட்டு உங்களுக்கு தோதான வேலையாட்களை வந்துட்டு அமர்த்திக்க போறீங்க அதே போல உங்களுக்கு கஸ்டமர்ஸ்க்கு தகுந்த மாதிரியான நிறைய விஷயங்களை வந்துட்டு வியாபாரத்துல புகுத்த போறீங்க விளம்பர சாதனங்களை பயன்படுத்துவீங்க வியாபாரத்தையும் விற்பனையும் அதிகப்படுத்த போறீங்க இதோட நீண்ட நாட்களையும் எதிர்பார்த்த புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் உத்தியோக பணிகளை வரைக்கும் அதிகாரிகளே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு கடினமாக உழைச்சு உங்களுக்கான அங்கீகாரத்தை பெற போறீங்க கேட்ட இடத்துக்கே மாற்றம் கிடைக்கும் சம்பளம் அதிகரிக்கும் தண்ணி தொழில்களுக்கு வெளிநாட்டுல ஒப்பந்த அடிப்படையில நல்ல வேளாமையும் சோ ஒட்டு மொத்தமா சனி இந்த வக்ரகதி காலம் விருச்சிக ராசிக்கு அருமையா இருக்க போகுதுங்கிறத உணர்த்தியாச்சு இன்னும் தெளிவா சனி பகவான் தரக்கூடிய பதினைந்து வாய்ப்புகள் உங்களுக்கு என்னங்கிறத குறிப்பிட்டு சொல்றேன் கேட்டுக்கோங்க இப்போ அர்த்தாஷ்டம சனி விளக்கிடுச்சு இதனால பூர்வீக சொத்து பிரச்சனைக்கு முடி வரும் நிலம் மனை சார்ந்த வழக்கல்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும் இருந்தாலும் எல்லா விஷயத்திலுமே கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடய இருந்துக்கோங்க ரெண்டாவது விஷயம் இந்த பேச்சியால பொருளாதார சிக்கல்கள் சரியாகுது பணவரவு அதிகமாகும் முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறதுக்கு பாருங்க மூணாவது விஷயம் இந்த காலத்துல கல்லூரி மாணவ மாணவங்களை பொறுத்த வரைக்கும் கல்வியிலையும் சரி வேலையிலும் சரி மிக கவனமாக இருக்கணும் எக்காரணம் கொண்டும் வேற வேலைக்கு மாறலாங்கிற எண்ணம் இருக்கவே கூடாது இருக்கிற வேலையிலேயே சிறப்பாக செயலாற்றுங்க இதுவே உங்களுக்கு உயர்வு கொடுக்கும் நான்காவது விஷயம் சுப செலவுக்காக கொஞ்சம் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும் தகுதிக்கு மேலேயே கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும் ஆனா அதுக்கு வந்து எக்காரணத்தை கொண்டும் இடம் கொடுக்காதீங்க சுப செலவுகளை சிம்பிளாவே செஞ்சு முடிக்கலாம் அதற்காக கடன் வாங்கிதான் நம்ம வந்து கெத்த காட்டுனா பண்ணிடாதீங்க கடன் வாங்குவது விருட்சிகராசிக்கு தோதானது கிடையாது பெண்களை பொறுத்திருக்கோம் அடுப்புங்கறல இருக்கீங்கன்னாக்கா சமையல் பணிகளை கவனத்தோட செயல்படுங்க அதே போல வீட்டை கட்டி முடிச்சு கிரகபிரசம் செய்யறதுக்கு கோலாகலமா செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு இதோட புதிய சொத்து வாங்குவீங்க வண்டி வாகன வசதிகள் பெருகுது ஐந்தாவது விஷயம் குடும்பத்துல கணவன் மனைவி கிடையே சச்சரவுகள் விலகுது சந்தோஷம் பெருகுது சிலருக்கு பிள்ளை வரம் கிடைக்கும் கர்ப்பிணிகளை பொறுத்திருக்கும் தொலைதூர பயணங்களை தவிர்க்கிறதுனால பிள்ளைகளுடைய எண்ணங்களுக்கு மதிப்பு கொடுங்க சில நேரங்கள்ல ஒரு மாதிரி நம்மளால முடியாதோ அப்படின்ற எண்ணம் தோணும் அந்த மாதிரி எதிர்மறை எண்ணங்கள் தோன்றுச்சுன்னா அதை விலைக்கு வச்சுட்டு யோகா பண்ணுங்க தியானம் பண்ணுங்க சரியாயிடும் ஆரோக்கிய பிரச்சனைகள் அனைத்துமே விலகுது ஆறாவது இல்லத்தரசும் குடும்பத்துல கை ஓங்குது கணவர்கிட்ட கிட்ட வேலை வந்து பகிர்ந்துக்க போறீங்க மாமியார் மாமனார்னு வந்து பெரும் பேசுவாங்க இது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளா இருக்கீங்க அப்படின்னாக்க மன உளைச்சலிருந்து விடுபட போறீங்க வேலை சுமை குறையும் பண வரவு தாராளமா இருக்கும் ஆனா அந்த வரக்கூடிய பணத்தை கையாள்வதில் ஜாக்கிரதையா இருக்கணும் ஏழாவது விஷயம் இடம் பொருள் ஏவல் அறிந்து பேசுங்க கண் பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு கண்ணை வந்து பரிசோதனை பண்ணிக்கோங்க அதே போல யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க அப்படி வாக்கு கொடுத்துட்டீங்கனாக்க அதை வந்து நிறைவேற்றுறதுக்கு கொஞ்சம் திண்டாட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் இதனால பார்த்து உஷாரா இருந்துங்க அடுத்து எட்டாவது விஷயம் மனைவிக்கு கை கால் வலி மறுத்து போறது மறதி வர்றது இந்த மாதிரியான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அவங்களை கொஞ்சம் ஆரோக்கிய பிரச்சனை இருந்து கூட இருந்து பாத்துக்கோங்க அதே போல அவங்க கிட்ட வீண் வாக்குவாதம் பண்ணாதீங்க பிரச்சனை எதுவாக வேணா இருக்கட்டும் பேசி சரி பண்ணுங்க இது வந்து ராசி ஆண்களுக்கு இது விருச்சிகராசி பெண்களா இருக்கீங்க உங்களுக்கு கணவருக்கு கை கால் வலி மறுத்து போறது இந்த மாதிரி பிரச்சனை மறதி வர்றதுக்குலாம் வாய்ப்பு இருக்கு அவங்ககிட்ட வீண் வாக்குவாதம் பண்ணாதீங்க அவங்களை ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்க அவர் ஒரு விஷயம் கூட பேசுனா கூட சரிங்க விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க ஒன்பதாவது விஷயம் நெடுங்காலமாக வராம இருந்த படம் இனி கைக்கு வரும் சுப செலவுகள் தேடி வரும் சிலருக்கு ஆடை ஆபண சேர்க்கை ஏற்படும் பத்தாவது விஷயம் மன ரீதியான குழப்பங்கள் சரியாகுது உடல்நிலையில நீங்களும் அக்கறை வச்சுக்கோங்க பதினோராவது விஷயம் யாரையும் நம்பி முதலீடு பண்றதோ ஜாமீன் கையெழுத்து போறதோ இல்ல வேலைக்காக வெளிநாட்டுக்கு போறதோ இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் யாரையும் நம்பி ஏமாந்து குறிப்பா பொருளாதார விஷயங்கள் பனிரெண்டாவது விஷயம் கடனை முற்றிலும் தவிர்த்துக்கோங்க இருங்க நண்பர் தான் நினைச்சிட்டு இருப்பீங்க அவங்களால கூட உங்களுக்கு பாதிப்பு வரும் கவனக்குறைவா எந்த ஒரு வேலையும் பாத்துறாதீங்க அதுவும் உங்களுக்கு பாதிப்பு தான் திரும்ப திரும்ப சொல்றது என்ன விருட்ச ராசி எதுவாக இருந்தாலும் சரி கவனம் தேவை பதிமூணாவது விஷயம் வெளிநாட்டில் இருக்கீங்களா அங்கேயே வேலை பாருங்க வியாபாரம் செய்றீங்களா வியாபாரம் பாருங்க என்ன வேலை செய்றீங்களோ அதை மட்டும் செய்யுங்க புதுசாக எதையும் ஒன்றும் செஞ்சிடாதீங்க மற்றபடி நல்லது நடக்கும் புதிய முயற்சிகள்லாம் வேணா வேணாம் அடுத்து பதினாலாவது விஷயம் பற்று வரவு உயரும் பழைய சர்க்களையும் வித்து திருப்பீங்க சில சொந்த இடத்துக்கு தொழில்ஸ்தானத்தை மாத்திப்பீங்க அதே போல இந்த காலகட்டத்தில் உங்களை முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் பண்ணுங்க அதே போல யாராவது அன்னதானம் போடுறாங்கனாக்கா அதுக்கு பங்களிப்பு கொடுங்க நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் ஏன்னா சனீஷ் பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த அன்னதானம் பண்றது ரொம்ப சிறப்பான விஷயம் அது ரொம்ப பிடிக்கும் அவருக்கு அதே பதினைந்தாவது விஷயம் உத்தியோக பணிகள் வேலை பல குறையும் உங்களோட திறமையை பார்த்து மேல் அதிகாரிகளை மிரண்டு போவாங்க நீங்க எதிர்பார்த்த பதவி சம்பள உயர்வு கிடைக்கும் குறிப்பா உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புங்கிறது கரெக்டா விருட்சிகராசி பயன்படுத்திட்டா டபுள் ப்ரமோஷன் வாங்குறது கூட வாய்ப்பு கொடுக்கும் சோ இப்ப வரைக்கும் பார்த்த பொது பழங்கள்ல இருந்த விருச்சிக ராசிக்கு இந்த சனிமாவோடைய வக்ரகதிங்கிறது எந்த அளவுக்கு சிறப்புங்கிறத உணர்த்தியாச்சு இன்னும் கொஞ்சம் விரிவா நட்சத்திர பழங்களை பார்த்துக்கலாம் அதாவது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே இந்த சனிமாவோடைய வக்ரகதி எந்த மாதிரியான மாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத பாக்கலாம் விருச்சிக ராசி விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம் அனுசர நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் முதலருக்கூடிய விசாக நட்சத்திரம் நீண்ட நாள் எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறப் போகுது இவரை பொறுத்த வரைக்கும் சங்கடங்கள்ல இருந்து பாதுகாப்பு கொடுக்குறாரு முயற்சிகளை வெற்றியாக மாத்தி கொடுக்கிறாரு பணவர்த தடைகள் விலகுது யோகமான படங்களை கொடுத்து முன்னெடுத்து உண்டாக்கி கொடுக்குறாரு இதோட பொன்பொருள் சேருது அந்தஸ்து உயருது வேலையில எதிர்பார்த்த இடமாற்ற பதவி கிடைக்கிறது அரசியல்வாதலுக்கு செல்வாக்கு அதிகமாகுது நினைச்ச காரணங்கள் கைக்குடி வருது வெற்றியை கொடுக்கிறாரு குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடத்தி வைக்கிறாரு வேலை தேர்தலுக்கு தகுதியான வேலை இளம் வயதில் திருமண யோகத்தை உண்டாக்குறாரு பணவரவு அதிகமாகுது குடும்பத்துல மகிழ்ச்சியை ஏற்படுத்துறாரு இதுக்கும் மேல தொழில் வியாபாரத்துல ஆதாயத்தை கொடுக்கிறாரு பொன் பொருள் பூமி வாகன சேர்க்கை ஏற்படுது தொழில் ரீதியா போட்டிகளை சமாளித்து பிரச்சனை இல்லாம வருமானம் தரக்கூடிய தொழில்களை கண்டறிந்து அதுல புதிய முயற்சிகளை மேற்கொண்டு வெற்றி மீது வெற்றியை குவிக்க போறீங்க எதுவே பணியர்களா இருக்கீங்க தனியார் துறை அரசாங்கத்துறை ஆண்களோ பெண்களோ கூலி வேலை செய்தாலும் சரி இல்ல ஒருத்தருக்குள்ள கைகட்டிய வேலை பார்த்தாலும் சரி ஒட்டுமொத்த பிரச்சனையுமே முடிவுக்கு வருது உழைப்பு அதிகமாகும் அதற்கேற்ற செல்வாக்கு உயரும் விரிவெடுத்த இடமாற்றம் ஊர் மாற்றம் ஏற்படும் இது தனியார் துறையில வேலை பார்த்தீங்கன்னா செல்வாக்கு அதிகமாகுது கூட வேலை பார்க்கறதுக்கு ஆதரவா இருப்பாங்க சிலருக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும் பெண்களை பொறுத்த வரைக்கும் சுதம தொழில் செய்யறீங்களா திட்டமிட்டு செயல்படுங்க லாபம் அதிகமாக கிடைக்கும் குடும்பத்தில் கூடிய குழப்பங்கள் விலகுது பிள்ளைகளுடைய நல்ல அக்கறை கூடுது கணவர் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க சேமிப்பு அதிகமாகும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும் அதே போல வேலை தெரீங்களா நல்லா வேலை கிடைக்கும் திருமணம் ஆகாத கண்ணி பெண்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வன அமையும் கல்வி பொறுத்திருக்கும் படிப்புகளுக்கு தடைகள் விலகி டீச்சர் ஆலோசனை ஆலோசனைப்படி தேர்வுகள்ல முயற்சிகள் மூலம் வெற்றி பார்ப்பீங்க எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும் விரும்பி கல்லூரிகள்ல நினைச்ச பாடத்துல சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கு அடுத்த ஆரோக்கியத்தை பொறுத்திருக்கும் நோயால் பாதிக்கப்பட்டு சங்கடப்பட்ட நிலையை மாறுது குணமாகுது முற்றிலும் இந்த நேரம்ங்கிறத உடல் ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கு குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் முன்னேற்றம் உண்டாகுது நீளால கணவர்கள் நிறைவேறுது தம்பதியில் கிடையே ஒற்றுமை அதிகமாகுது பிள்ளைகளுடைய கல்வி திருமண முயற்சிகளில் ஈடுபடுவீங்க சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை இருக்குது பொன்பொருள் சேர்ந்து வாதியில் நின்று போன வீடு கட்டுற பணி இப்ப முடிச்சு கிரக செய்வீங்க வெளிவட்டத்துல உடைய செல்வாக்கு அதிகமாகுது அனுசர நட்சத்திரம் எதிர்பார்ப்புகள் ஒட்டுமொத்தமா நிறைவேறுதுங்க அதாவது வக்ர காலத்தை பொறுத்த வரைக்கும் சனிமகோடைய பாதிப்பு துளியளவும் இருக்காது முழுவதுமாக விடுதலை கொடுக்குறாரு வழக்கமான முயற்சிகள் கூட தடை இல்லாம பாத்துக்கிறாரு திட்டமிட்ட காரியங்களை லாபம் உண்டாகுது பிரச்சனைகள் எல்லாமே சமாளிக்க கூடிய சக்தியை கொடுக்கிறாரு எதிர்பார்த்தபடியே அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கிடைக்க பெற வைக்கிறாரு இன்னும் சிறப்பா சொல்லுனாக்க செல்வாக்கு உயர்ந்து பணவரவு அதிகமாகுது முயற்சிகளை வெற்றி குடும்பத்தில் சும நடக்குது அலுவலகத்தில் பிரச்சனைகள் விலகி எதிர்பார்த்த பதவிகள் ஊதிய உயர்வு கிடைக்குது தொழில் இந்த சங்கடங்கள் மறியுது செல்வாக்கு தகுந்த மாதிரி நிறைவா செயல்பட போறீங்க பொருளாதார ரீதியா சங்கடங்கள் குறையுது உடல் மனம் தொழில் வாழ்க்கை எல்லா விதங்களிலுமே நெருக்கடிகள் மாறியுது இன்னும் பொதுப்படியா சொல்லுனாக்க அரசியல்வாதிகளுக்கு கலைஞர்களுக்கு இந்த காலங்கிறது சிறப்பா இருக்க போது எதிர்பார்த்த வருமானம் கிடைக்க போகுது நுட்பத்திற்கு முன்னேற்றம் உண்டாகுது ஒரு தொழில் பண்றீங்களா பல தொழில் தொடங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு எதிர்பார்த்த சொல்கள் கிடைக்கும் தொழிலில் நல்ல ஆதரத்து பார்க்க போறீங்க அத்து பணியர்கள் தனியாத்திரி அரசாந்தி ஆண்களோ பெண்களோ ஒருத்தர் கீழே வேலை பார்த்தாலும் சரி வேலை பழு குறையுது உழைப்பு கற்ற ஊதியம் குறையுது மேலதிகாரிகள் முதலாளிகள் எல்லாருமே உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க எதிர்பார்ப்புகள் ஈஸியா நிறைவேறும் வாழ்க்கையில புதிய பாதை தெரியும் விரும்பி இடமாற்றம் பதவி உயர்வுக்கு உண்டாகுது பெண்களை பொறுத்தவரைக்கும் வாழ்க்கை கிட்ட அன்பு அதிகமாகுது எதிர்பார்ப்புகள் நிறைவேறு உறவு காலகிட்ட உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்குது வேலை தரவுகளுக்கு தகுதி கேட்ட வேலை கிடைக்குது அரசாங்கம் துறையா தனியாக தெரியும் பணிச்சுமை அதிகரித்தாலும் வேலையில எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும் பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது கல்வியை பொறுத்தவரைக்கும் படிப்புல அக்கறை அதிகமாகுது பொதுத்தேர்வு போட்டித்தேர்வுகள் எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்குது விரும்பி கல்லூரிகள்லாம் மேற்படிப்புக்கு இடம் கிடைக்கும் உள்ள ஆரோக்கியத்தை பொறுத்திருக்கும் இந்த காலகட்டத்தில் ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்க பெருசா வந்து பாதிப்பு இருக்காது அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் முயற்சிகள்ல வெற்றி எதிர்பார்த்த பணம் வந்து சேரும் விரோதிகளால் கூடிய தள்ளைகள் விலகுது தொழில் வளர்ச்சி ஏற்படும் பணவரவு அதிகமாகுது குடும்பத்துறை தேவையை பூர்த்தி செய்வீங்க வாழ்க்கை தினை கிட்ட முழு ஆதரவு கிடைக்கும் புதுசாக வீடு கட்டுறது வண்டி வாகனம் வாங்குறது நகை நட்டு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் அமையும் மகிழ்ச்சி அதிகமாகும் அடுத்து கேட்டேன் எல்லா விதங்களுமே அதிர்ஷ்டங்களை தேடி வரப்போகுது எப்படின்னா முயற்சிகள்ல வெற்றி பாதிப்புல இருந்து விடுதலை எதிர்பார்ப்பு நிறைவேறுது நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய சங்கடங்களுக்கு முடிவு வருது பணவரவு அதிகமாகுது சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை இருக்குது வேலை காரணமா வெளியூர்ல போயிட்டு வசிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு புதிய பொறுப்புகளும் பதவிகளும் பெறுவீங்க இதோட உடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகுது கனவுகள் நனவாகுது குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்குது எதிர்பார்த்த அதாவது உத்தியோக பணிகள் இருக்கிறவங்களுக்கு இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்கும் இன்னும் சிறப்பா சொல்லணும்னாக்கா உடல்நிலையிலும் சரி மனநிலையிலும் சரி மாற்றம் உண்டு குடும்பத்தில் நிம்மதி இருக்கும் செல்வாக்கிற்கு ஒரு குறையும் இருக்காது தொழில் ரீதியா சுய தொழிலை செய்றீங்களா வெற்றி உண்டு அரசு வகையில எதிர்பார்த்த சலுகைக்கும் வருமானம் உயரும் ஷேர் மார்க்கெட்ல கூட நல்ல வளர்ச்சி இருக்கும் அடுத்து பண்ணிருக்கள் தனியா துறையாக அரசாங்கத்துறையும் ஆண்களோ பெண்களோ ஒருத்தருக்குள்ள கைகட்டி சம்பளம் வாங்கினா கூட சரி புதிய உயர்வு கிடைக்கும் எதிர்பார்த்த உயர்வு இருக்கு வேலை குறையும் விரும்பி இடமாற்றம் கிடைக்கும் மேல் அதிகாரிகள் உங்களை அனுசரிச்சு நடத்துப்பாங்க பெண்களை பொறுத்தவரைக்கும் கல்வி வேலை திருமணம் எல்லா விதங்களுமே எதிர்பார்ப்புகள் நிறைவேறது குடும்பத்துல செல்வாக்கு அதிகமாகுது வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு உண்டாகுது நிறைய வேலை இழுத்து போட்டு செய்வீங்க அதன் காரணமா உயர்வு உண்டு உடல் ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கு கல்வி பொறுத்தவரைக்கும் படிப்புல கவனம் செலுத்துவீங்க எதிர்கால பத்தின சிந்தனைகள் மேலோகுது விரும்பிய கல்லூரிகளில் இடம் கிடைக்கும் எதிர்பார்த்தபடியே படிப்புல ஆர்வத்தோட இருக்கிறதுனால அதிக மதிப்பெண்களை பெறுவீங்க போட்டித் தேர்வுகளுக்கு கூட வெற்றி உண்டு அடுத்த ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இப்ப கவனம் வச்சுக்கோங்க ஆனா ஆரோக்கியத்துல பெருசா பாதிப்பு இருக்காது பழைய பாதிப்புகள் கூட இப்ப சரியாகும் அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகமாகுது சங்கடங்கள் விலகுது இதோட சொந்த பந்தங்கள் கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களுமே மறைஞ்சு போகுது வீடு கட்டுறது தொழில் தொடங்குறது இது போன்ற தடைப்பட்ட முயற்சிகளை கூட வெற்றி உண்டு குடும்பத்திற்கு தேவையான அடிப்படை வசதிகளை பெருக்கிக் கொள்ள போறீங்க சேமிப்பு கூடுது சோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள் நட்சத்திர பலன்கள் எல்லாமே இந்த சனீஸ்வர பகவானுடைய வக்ரகாலங்கிறது விருச்சிக ராசிக்கு ஒரு தான் கிடைச்சிருக்கு கரெக்டா பயன்படுத்துங்க இந்த வரம் உங்களுக்கு நிலைக்கணும்னாக்கா நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் நவகர்களை வீட்டுக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு எட்டு நல்லெண்ணி தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு எட்டு பேருக்கு அன்னதானம் செய்ய நீடித்த நிலைத்த செல்வம் செல்வாக்கு பேரு புகழோட நீண்ட ஆயுளோட வாழ முடியும் வாழ்த்துக்கள்